அப்படியே போடி முன்னாடி. ஓகேவா? இப்போ நீ போது விட சாவ வச்சிருந்தேன். அப்படியே ரெடியாங்கிற போல.
மூஞ்சியே காமி. ஏய் எங்க? ஏய் வா.
ஆ
ம்.
மீந்துட போறீங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னாக்கா ஒரு பார்டர் பேக் தான். கலர் கலராக இருக்குது இன்னைக்கு, வித்தியாசமாக பாருங்க. எனக்குமே டிஃப்ரெண்ட்டான பேக் தான். ஃபர்ஸ்ட் வந்து இந்த பேக் பேக்கில் வந்து மேல் பார்டர் வச்சுருப்போம். அதே வந்து இன்னைக்கு மேல் பார்டர் இல்லாமல் ஒரு இன்ச்சு மடிக்க போகிறோம். எப்பயுமே ஹாஃப் இன்ச்சு தான் மடித்து நம்ம பேக் வச்சுருக்கோம். இது வந்து ஒன் இன்ச்சுக்கு ஒரு தையல், மேலே ஒரு தையல். இதுக்கு வந்து ஜட்டு வராது, ரஃப் மட்டும்தான் அடிக்கணும். அதை நம்ம எப்படி தைக்கலாம்னு சொல்லிட்டு வாங்க. ஃபர்ஸ்ட் இப்போ வந்து புடியை பார்க்கலாம். புடி பாருங்க, ரொம்ப ரொம்ப பியூர் ஒயிட்டாக கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்க, அதே மாதிரி பார்டரும் பாருங்க, ப்ளூ கலரு, மெரூனு, அப்புறமா இந்த சே இது வந்து உள் சைட் பா பேகு ஒயிட்டு, சாண்டலு, இந்த மாதிரி கலர் கலராக கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் வந்து நீங்களே கொஞ்சம் இப்போவே கற்பனையில் யோசித்து பாருங்க, இதோட காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அந்த ப்ளூ கலருக்கு வந்து அந்த ஒயிட்டு கொடுத்தோம்னாக்கா பார்டரு செம்மையாக இருக்கும். அதே மாதிரி அந்த சாண்டலுக்கு வந்து அந்த ப்ரௌன் கலர் கொடுத்தோம்னா அதுவும் நல்லா லுக்காக இருக்கும். இதை வந்து நம்ம தான் காம்பினேஷன் பண்ணி தைக்க போகிறோம். வாங்க இப்போ வந்து பார்ட்ரு புடி எப்படி அடிக்கிறோன்னு பார்க்கலாம். இது வந்து மூணாக தான் மடிக்கணும் புடி. இங்கே பாருங்க, ரொம்பவும் சாஃப்டாகவே கொடுத்துருக்காங்க. எப்பவுமே வந்து ரஃப்பாக கொடுப்பாங்க. இது வந்து கடை ஆர்டரு, அதனால கொஞ்சம் நல்லாவே இருக்குது. இங்கே பாருங்க, மூணாக தான் மடிக்க போகிறோம். நான் நான் வந்து இப்படி ரெண்டாக மடிச்சு தான் இது வரையும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்படி மடிக்க போகிறதில்ல இன்னைக்கு. இப்போ வந்து இப்படி மடிக்க போகிறோம் மூணா. இதையுமே நான் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அடிக்கிறேன்னு பாருங்க. பார்த்தீங்களா, மூணா அடிக்கிறதுமே நான் ஃபாஸ்ட்டாக தான் அடிப்பேன். ரெண்டா அடிக்கிற மாதிரியே தான். இப்போ பாருங்க, கை அது அதுக்கு பாருங்க, இதுக்கு வேற மாதிரி கை வைக்கணுங்க. பாருங்க, இந்த சைடு கட்டை விரல் உள்ளே போயிடணும். இது வந்து மே இந்த பார்டரில் இப்போ பாருங்க, அவ்வளோதான். இங்கே பாருங்க, ஏன்னா அதுக்கு வேற மெத்தடில் கை வந்து நம்ம யூஸ் பண்ணோம். இப்போ பாருங்க, இதுவும் வேற மெத்தட். இங்கே பாருங்க, இந்த கட்டை விரல் கீழே போயிடணுங்க. அதே மாதிரி இந்த கட்டை விரல் உள்ள இந்த சைடு மேலே இது வந்து இப்படி இப்படி தான் அழுத்த போகுது. இப்போ இது வந்து ஒரு ஒரே நேராக எடுத்துன்னு போவோம். எல்லாமே ஸ்ட்ரெயிட்டாக நம்ம எப்படி அப்படியே ஆடாமல் கரெக்டாக கைடில் போவோம். அது பாருங்க, இந்த மாதிரி இதையுமே நான் ஸ்லோவாக தாங்க அடிச்சிருந்தேன். இப்போதான் நான் ஃபாஸ்ட்டாக அடிக்க ஆரம்பிச்சது. ஃபர்ஸ்ட் நம்ம எப்பயுமே ஸ்லோவாக தானே வரோம், அந்த மாதிரி தான். ஆனால் நம்மளே வர வச்சுக்கணும் அதை. இதை வந்து நம்ம நாலாக மடிச்சு அதில் புடி வரும். அதே மாதிரி இதுலேயே இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன் பாருங்க. இந்த பேக் வந்து நாங்கள் எப்படி அதை வந்து பார்டர் முன்னாடி வந்து அந்த பேக் வச்சு பார்டர் வந்து நான் எப்படி வந்து இதில் வந்து இதில் வந்து ஆட் பண்ணுறோம் பாருங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துன்னு வந்தோம்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆயிரம் பேக் இது. ஆயிரம் பேக் என்பது முன்னாடி வந்து பேக் வச்சிட்டோம், அப்புறம் புடியும் வந்து பின்னாடி வச்சுருவாங்க, நான் தான் வச்சுருவாங்க. அது வந்து அதையுமே இதில் வந்து ஆட் பண்ணுறோம் பாருங்க. அதே மாதிரி வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கஷ்டத்துலையும் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போனாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நல்லா இருக்குங்க கலர். இது கலர் கலராக இருக்கும்போது பாசிட்டிவாக இருக்கும் அது.
வேற.
இதை வந்து இதுலேயும் ஒயிட்லேயுமே ஒரு வித்தியா ஒரு இது என்னன்னா அழுக்காவாமல் தச்சு அனுப்பணுங்க. ஏன்னா அழுக்கு அதில் வந்து அழுக்கு அப்படியே தெரியும். அந்த அழுக்கு வந்து நம்ம ஆகாமல் கரெக்டாக தைச்சி கொடுத்து அனுப்பணும். இதில் வந்து ஐநூறு பேக் வந்து வெள்ளிக்கிழமை கேட்டிருக்காங்க, மீதி ஐநூறு பேக் வந்து திங்கக்கிழமை கேட்டிருக்காங்க. இந்த வீடியோவை நீங்கள் வந்து அடுத்தடுத்து நான் போகிறத பார்த்துட்டே இருங்க. இந்த ஃபுல்லாக நான் தைச்சிட்டு எத்தனை நாள் நான் எவ்வளோ காசு வாங்குறேன்றதையும் உங்களுக்கு சொல்கிறேன். நான் எவ்வளோ நாளில் நான் எவ்வளோ எடுக்கிறேன்றது பாருங்க. பொறுமையாக கூட சொல்லித்தரேன். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அடிக்கிறேன் பாருங்க. ஒரு வீடியோ எங்கள் வீட்டுக்காரர் யூடியூப்ல ஒரு வீடியோ பார்த்துட்டு அதில் ஃபாஸ்ட்டாக அடிக்கிறாங்க, நீ தைக்கிட்டே ஸ்லோன்னு சொன்னாங்க. அதை நான் என்ன பண்ணேன்னா அந்த வீடியோ கண்டுபிடிச்சி அதை பார்த்தேங்க. நான் நிஜமாலுமே சொல்கிறேன், அப்படியே ஒரு இதுவாகிட்டேன். நான் கையில் கஷ்டப்பட்டு தைச்சுன்னு உக்காந்துங்கிறேன். அவங்க அந்த மிஷினில் வந்து இங்கே வந்து பைப்பிங் ஓவர்லாக் மிஷினில் வந்து ஒரு கொடுப்பாங்க, கைடு மாதிரி கொடுப்பாங்க. இந்த பார்ட்ரு சைடு பார்டருக்கு வந்து லெவல் கரெக்டாக வரத்துக்கு, இந்த எப்படி சொல்கிறது லோயருக்குலாம் வந்து எம்ப்ராய்டிங் அந்த பைப்பிங் கரெக்டாக வரத்துக்கு அந்த மாதிரி இங்கே செட் பண்ணி வச்சுட்டு அவங்க வெறும் பேக் மட்டும் இப்படி விட்டு திருப்பி வச்சுருக்கிறாங்க. இவங்க அதை கூட எங்கள் வீட்டுக்காரரு கடைசியில் பார்த்தாக்கா என்ன மொக்க வச்சாங்க. நான் அந்த வீடியோ பார்த்து தெரியுது இங்கே வந்து அதை செட் பண்ணிக்கிறாங்க. எனக்குமே செட் பண்ணி கொடுத்தா நானுமே அப்படி தைப்பேன். அதை வீடியோ கூட கரெக்டாக பார்க்கலையே.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், புடி வந்து இப்போ நான் பாதி புடி தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சேன். அதுக்கப்புறமா வெளியே போகிற வேலை இருந்துச்சுன்னு போயிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைம் பாருங்கள், பத்தே கால் தான் ஆகுது. கம்முன்னு பத்துட்டேன். பத்து இப்போ தான் ஏஞ்சி இதை கட் பண்ணிருக்கேன். என் தங்கச்சி கட் பண்ணியிருந்தா, இப்போ நான் கொஞ்சம் நான் கட் பண்ணிருக்கேன். ஏன்னாக்கா ஃபுல்லாக அடிச்சிட்டு இருக்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் கடைக்கு போகணும், அதனால அடிக்கவே இல்லை. அங்கே போனால் மழைங்க, செம்ம மழையில மாட்டிக்கணும். அதனால் என்ன பண்ணிட்டோம், மழையில் மாட்டினதுனால என்ன ஆயிடுச்சுனாக்கா வெயிட் பண்ணி அங்கேருந்து வந்தோம். அதனால் டைம் ஆயிடுச்சு. வந்தோடனே கம்முன்னு ப சாப்பிட்டோம், படுத்தாச்சு. இப்போ ஏஞ்சி கட் பண்ணின்னு இருக்கேன். வாங்க, இது எப்படி இது பாருங்கள், புடி கொஞ்சம் பெருசாக கொடுத்துருக்காங்க. நார்மலாக கொடுக்குற புடியை விட பெருசாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்க, நான் ஏன்னா இது வந்து பா கடை பேக், கடை பேக்குக்கு வந்து கொஞ்சம் புடி வந்து எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. ஸ்வீட் கடைன்னு நினைக்கிறேன் இது. அதுக்கு வந்து கொஞ்சம் நீட்டாக தான் கொடுப்பாங்க. முகூர்த்தத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா புடி சின்னதாக கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள், இதில் மடிக்கும் போதே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து பாருங்க, ஒன்று மட்டும். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். நைட் நான் நைட் ஃபுல்லாக வேலை செய்யறதுலாம் யோசிக்காதீங்க. இவ்வளோ நேரம் நான் சும்மா எப்போயோ இறங்கிட்டு இருந்தேன். நான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ சும்மா, ஏன்னா இப்போ கட் பண்ணி வச்சிட்டா நாளைக்கு கொஞ்சம் தைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதனால் கட் பண்ணிக்கின்னு இருக்கேன். இல்லைனாக்கா நான் படுத்து தூங்கிட்டு இருப்பேன். சரி, அப்படியே உங்ககிட்டயும் ஷேர் பண்ணிக்கலாம் இதை, ஏன்னா உங்களுக்கும் தெரியணும்ல நான் இந்த வேலையை வந்து எப்படிலாம் மொத்தமே டைம் இதுக்கே ஒதுக்குறேன்னா, இல்லை நான் வீட்லேயும் வந்து அப்படி இப்படின்னு போகிறேன்னான்றது உங்களுக்கு தெரியணும். அதனால தான் வெளியே போயிட்டு வந்து இப்போ தான் நான் பண்ணின்னு இருக்கேன். இது இது முடிச்சுட்டு இப்போ என்ன பண்ணுவோன்னா கட்டி வச்சுட்டு படுத்து நல்லா தூங்கிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கா ஏழு மணிக்கு ஏஞ்சி மறுபடியும் ரொட்டீன் மாதிரி என்ன பண்ணுவோன்னா பேக் தைக்க தான் போவேன். என் தங்கச்சி சமையல்லாம் செய்வேன், நான் போய் பேக் தைப்பேன். எவ்வளோ என்னால் முடியுதோ மதியத்தில் முடிஞ்சால் இறங்கி ரெஸ்ட் எடுப்பேன். அப்படி இல்லைன்னா அப்படியே கூட, ஏன்னா அர்ஜென்ட் பேக்குலாம் நான் வந்து ரெஸ்ட் எடுக்க மாட்டேன். அப்படியே கண்டினியூவாக காலையில் உட்காரனாக்கா அது முடிக்கிற வரைக்குமே மிஷினில் உட்காந்து தான் ஆவேன். சாப்பிட்றதுக்கு மட்டும் வந்து சாப்பிட்டு போயிடுவேன். அந்த மாதிரி இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் கட் பண்ணிக்கணும். இப்படி கட் பண்ணி ஈவனாக கரெக்டாக அடுக்கி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கட்டிக்கணும். இங்கே பாருங்கள், கொஞ்சம் இதுலேயே நம்ம கத்திலே இப்படி அது அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். கொஞ்சம் ஈரம் தட்டி இருந்துச்சுனாக்கா இதுலேயுமே நம்மளுக்கு அந்த அளவுக்கு நம்மளுக்கே தெரியும். ரெகுலராக ஒரு வேலை செய்யும்போது அதே மாதிரி ஆர்மி சைடில் யாருன்னா அது நான் சொல்கிறேன் பாருங்கள், ஆர்மிலுமே இருக்குங்க. இன்றைக்கி தான் நான் என் தங்கச்சி அங்கே போயிருந்தா, அவள் பார்த்துட்டு வந்திருக்கா கடை. ஆர்மி சைடில் யாருன்னா இருக்கீங்க, பேக் தைக்க போகிறீங்கனாக்கா ஆர்மியில் ட்ரை பண்ணுங்கள், இருக்குது. சரிங்களா? வீடியோ பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து பாருங்கள், அது கட்டி முடிச்சாச்சுங்க. ரெண்டாவது இது வந்து பாருங்கள், லாஸ்ட்டு கொஞ்சம் தான். இது எவ்வளோ புடின்னு பார்த்தீங்கன்னா நானூறு புடிங்க மொத்தம். இதில் நானூறு புடி தான் இருக்குது. இன்னும் ஆறுநூறு புடி அடிக்கலை, நாளைக்கே அடிச்சுக்கலாம், வேறு வழி இல்லை, அதனால் நாளைக்கே அடிச்சுக்கலாம். இப்படி பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிட்டேன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதே மாதிரி தான் கட்டி வச்சுக்கணும். இது பார்த்தீங்கன்னா மூன்றரை கட்டு மொத்தம் முழுசாக கணக்கு நானூறு புடி மூன்றரை கட்டு ஆயிருக்கு. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். போய் பேக் எடுத்துன்னு வந்ததுலேருந்து புடி அடித்து அதை கட் பண்ணி அதை நான் எப்படி கட்டுறதுக்கு முதல் கொண்டும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இல்லை வேறு எதுனா வேணும்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, பொறுமையாக எடுத்து எப்படி சொல்கிறது உங்களுக்கு வேணுன்ற மாதிரி நான் எடுத்து போடுறேன் வீடியோவாக. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், தூக்கம் வருது. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். எங்கள் எப்படி சொல்கிறது, எங்கள் சேனல் பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் வந்து எனக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து யூஸ் ஆகும். அதனால் உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் எனக்கு கொடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு எதனா ஒரு டவுட்னாலும் கேளுங்க, நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Bye friends.